முப்பது ஆண்டுகள் சினிமாவில் பயணித்த சுந்தர் சி அவர்களினுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் சினிமாவில் எல்லா பிரபலங்களுமே எடுத்த உடனேயே பெரிய இடத்துக்கு ஒன்றும் வந்துடுறது கிடையாது. அப்படி இன்னைக்கு பிரபல இயக்குனர், நடிகர்னு சொல்லி கொண்டாடப்படுற சுந்தர் சி அவர்கள் முதல்ல தன்னுடைய சினிமா பயணத்தை உதவி இயக்குனராக தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முறைமாமன் அப்படிங்கிற படம் மூலியமாக இயக்குனர் அவதாரம் எடுத்தார். உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, அருணாச்சலம், ஜானகிராமன் இந்த மாதிரியான படங்களை இயக்குனவர் அதுக்கப்புறமா தயாரிப்பாளர் அவதாரமும் எடுத்தார். எல்லா இயக்குனர்களுமே ஒரு ஸ்டைல் வச்சுருப்பாங்க. சுந்தர் சி தன்னுடைய படங்களை பார்க்க வரவங்க சந்தோஷமாக சிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பார். ரீசெண்டாக நடிகையும் சுந்தர் சி அவர்களினுடைய மனைவியுமான குஷ்பு அவர்கள் தன்னுடைய கணவர் சினிமாவில் நுழைந்து முப்பது வருடங்கள் ஆன நிலையில் ஸ்பெஷலான ஒரு வீடியோ ஒன்றையுமே வெளியிட்டாங்க. ஸோ அதுவுமே பயங்கரமாக வைரலாச்சு. நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர்னு சொல்லி பன்முகம் கொண்ட சுந்தர் சி அவர்களுடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஐம்பது கோடி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ எனிவே சுந்தர் சி அவர்கள் இயக்குன திரைப்படங்கள் அண்ட் இயக்கி நடித்த திரைப்படங்களில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.